ஹர நம பார்வதி மகா தேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி அய்யம்பாளையம் கந்தப்பஆதினம் சுந்தரமூர்த்தி நாயனார் மடாலயத்தில் மார்கழி பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நம பார்வதி பதையே அரகர
மகாதேவா.
நாட்டுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
பொன்னா மெனியனே பொன்னா மேனியனே புலி தோலை அறக்கசைத்து பொன்னா மேனியனே புலி தோலை அறக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மன்னே மாமணியே மலர் பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கோமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கோமே. சிவா திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமி
திருவடிகள் போற்றி போற்றி. நம.